ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா கிராமத்தில் என்னுடைய மார்னிங் வேலை, அம்மா வீட்டில் மார்னிங்கில் நான் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படின்ற ஒரு குட்டி வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, இந்த விவசாயம் எல்லாம் பிடிக்கும்னா நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற விவசாயம் வில்லேஜ் லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு எட்டு மணிக்கு இந்த அளவுக்கு பனி பெய்யுது. எட்டு மணிக்கு இந்த அளவுக்கு பனி, சரியான பனி. கழனியில் தண்ணி இல்லை அப்படின்னால அப்பா தண்ணி கட்டலான்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. நானுமே அப்பா கூடயே வந்துட்டேன். எப்படி இருக்குது கழனி? ஏன்னா விதை போட்டப்போ பார்த்த கழனி, அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டோம். ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. எப்படி இருக்குது, நம்ம போ விதைச்ச விதை எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணுமில்ல, அதுக்காக தான் வந்திருந்தேன். பார்த்தா நல் நல்லா தான் வந்திருக்கு. ஆனால் நிறைய புல்லு முளைச்சிருக்கு. புல்லு மருந்து அடிச்சிருக்காங்க, ஆனாலும் சரியாக சாவ காணோம். பாதி புல்லு பாதி கழனி இந்த அளவுக்கு தான் இருக்குது. அதெல்லாம் களை எடுக்கணும். இந்த சைடு வந்து கொஞ்சமாக வெண்டைக்காய் போட்டிருக்காங்க, அதையுமே புல்லு அதில் தான் சரியான புல்லு இருக்குது. கழனியில் கூட அந்த அளவுக்கு இல்லை. எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒன்பது மணி ஆச்சு. பசி எடுத்துக்கிச்சு. சில்லுன்னு குளிருக்கு ஸ்வெட்டர் போட்டுட்டு தான் இருந்தேன் நான். குட்டி பொண்ணு நான் குட்டி பொண்ணு கூட என் கூடவே வந்துட்டா பனியில். அவளுக்கு வேறு லைட்டாக கோல்டாக இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி பொண்ணுக்காக எடுத்துகிட்டு வந்த இந்த சாப்பாட்டையே நானும் குட்டி பொண்ணு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெண்டைக்காய் விதைனா நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து உழுறதுக்காக ஆள் சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து உழுதுட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு துண்டு தான், அதை மட்டும் உழுதுட்டு கொத்தரக்காய் விதைக்கிறதா வெண்டைக்காய் நடுறதான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக அவங்க உழுதுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துன்ட்டு கொஞ்ச நேரம் மோட்ரு வேறு ஓடிக்கிட்டு இருந்தது. அதை ம மடை வந்து மாற்றி வச்சுட்டு நானும் குட்டி பொண்ணும் கொஞ்ச நேரம் உக்காஞ்சி விளையாடிட்டு இருந்தோம். விளையாடிட்டு தேங்காயெலாம் இருந்தது, அதெல்லாமே வெட்டி அப்பா வெட்டி கொடுத்தாங்க. குட்டி பொண்ணுக்கு தேங்காய்னா ரொம்ப பிடிச்சி போகுது. எப்போ கொல்லிக்கு வந்தாலும் ஒரு கெடை இருக்குது, அதை எடு சின்ன கெடை தான், அதை தூக்கி தூக்கி தலை மேலே வச்சுப்பா ஊ ஊன்னு. தண்ணி போயிட்டு இருந்தது. அப்பா தேங்காவை உரித்து வெட்டி கு உடச்சி கொடுத்தாரு. என் கையெல்லாம் மண் கொஞ்ச நேரம் கொ களை வெட்டியிருந்தேன். அந்த மண் தேங்காய் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தேங்காய் நானும் குட்டி பொண்ணு கொஞ்ச நேரம் உக்காஞ்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு இதெல்லாம் செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அப்பா வந்து உழுது முடிச்சிட்டாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இருபது நிமிஷம் ஆகிருக்கு, ஐநூறுரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, டீசல் வேறு இல்லாமல் நின்று போயிட்டு இருந்தது. அவங்க டீசலெல்லாம் வாங்கிக்கின்னு வந்து போட்டுட்டு போயிட்டாங்க.
இதுதான் இந்த துண்டு தான் உழுது இருந்தாங்க. உழுதுட்டு நாங்களுமே பதினோரு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வெயில் நேரம் குழந்தைய வச்சுட்டு இருக்க வேணாம்னு சொல்லிட்டு நானுமே கிளம்பி வந்துட்டு இந்த பப்பாளி செடியில் பூ அவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு. இந்த சம்பங்கி பூவெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொல்லியும் பா சுற்றி பார்த்துட்டு தண்ணியெல்லாம் பாஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு மோட்ரு நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நானும் குட்டி பொண்ணும் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. இவ்வளோ தான் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விலாக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற விவசாய வீடியோலாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். நாளை ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.